குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்ததால் கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து அணைகளும் நிரம்பி உபரி நீர் தமிழகத்துக்கு திறக்கப்பட்டது. இதனால் மேட்டூர் அணை நிரம்பி காவிரியில் நீர் திறக்கப்பட்டது. காவிரி மற்றும் கிளை நதிகளில் திறந்துவிடப்பட்ட நீர் போக வினாடிக்கு எண்பத்தி ஓராயிரம் கன அடி நீர் கீழணை வழியாக Kollidam ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. வடவாறு, வடக்கு ராஜன், தெற்கு ராஜன், கும்கி, மண்ணியாறு பாசனத்திற்கு போக மீதமுள்ள நீர் மயிலாடுதுறை மாவட்டம் பழையார் அருகே கடலில் கலக்கிறது. Kollidam ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ள உபரி நீரால் பல பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு நீங்குவதுடன் நிலத்தடி நீர் மேம்படும். இது நல்ல விஷயம்தான். ஆனாலும் உபரி நீரை தேக்கி விவசாயம் மற்றும் குடிநீருக்கு பயன்படுத்த முடியாமல் பெருமளவு நீர் வீணாக கடலில் கலக்கும் அவல நிலைதான் உள்ளது.
அது அந்த பக்கம் மரத்தை உடைச்சிட்டு நம்ம இப்படியே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது அந்த வழியா இப்படி பொளந்துட்டு விழ போகுதுன்னு நினைக்கிறேன்.
எந்த பக்கம்?
ம்.
எனவே மத்திய மாநில அரசுகள் Kollidam ஆற்றின் குறுக்கே கதவணைகளை கட்டி நீரை தேக்கி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.